அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ரபியுல் ஆஹிர் மாதத்தின் முதலாவது வாரத்தை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால் யா ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதசல்லா சிரகுல் அசீஸ் போன்ற மகான் அவங்களுடைய இறைநேசருடைய மாதம் ரபியு சானி இரண்டாவது வசந்தம் என்றெல்லாம் நம்ம எல்லாம் புகழ் பெற்ற அந்த மாதத்தை நாம் எல்லாம் அறியப்படுவோம். முதலாவது ரபியுல் அவ்வல் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதல் வசந்தம், இரண்டாவது வசந்தம் இறைநேசருடைய வசந்தம். அப்படிப்பட்ட அந்த முதலாவது வாரத்திலே நாம் எல்லாம் ஒரு சிறந்த குத்துபான கஸ்ஸாலி இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் அவங்கள பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்க எப்படி வாழ்க்கையிலே இவ்வளோ சிறப்பான ஒரு அந்தஸ்தை அடைந்தாங்க, அவங்களுடைய அமல் என்ன, அவங்களுடைய இபாதத் என்ன, தக்குவா என்ன, நம்மெல்லாம் அறியாத மக்கள் யாருமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து உலகத்திலே அவங்களுடைய வாழ்க்கையிலே நேரங்களிலே வா வாழ்ந்த நா நாட்களிலே மிக பரக்கத்தான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சென்றாங்க. அவங்கள மாதிரி உள்ள வாழ்க்கை நம்மெல்லாம் இப்போ வந்து நினச்சி பார்க்க முடியாது. எத்தனை கோடி மக்கள் பிறந்தாலும் அவங்கள மாதிரி உள்ள கித்தாபு எழுதி முடிக்க முடியாது. அவங்களுடைய இல்மு ஞானம் அந்த அளவுக்கு பெரியது, அவங்களுடைய தக்குவா அந்த அளவுக்கு பெரியது, இபாதத்து அந்த அளவுக்கு பெரியது, அவங்களுடைய திக்ரு ஹான் ஹான் அந்த அளவுக்கு பெரியது. நிஜாமியா பல்கலைக்கழகத்தில் படித்து அவங்க வெளியில் வர்றாங்க. கௌசுல்லா அப்துல் காதர் ஜீலானி கதசல்லா சிரகுல் அவங்க படிக்கிறதுக்காக வேண்டி அந்த நிஜாமியா பல்கல் பல்கலைக்கழகத்தில் அவங்க மனுஷா கொள்ள போகிறாங்க. அப்படிப்பட்ட அந்த சிறந்த ஐந்தாவது நூற்றாண்டிலே வாழ்ந்த மிகப்பெரிய மகான் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த மகான்களுடைய இபாதத்தும் தக்குவாவும் இல்மும் அவங்களுடைய பரக்கத்தான வாழ்க்கையும் நம்ம அனைவருக்கும் தந்தால் புரிவான. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃதலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம توفني مسلما والحقني بالصالحين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم اجعل آخر كلامنا عند الموت بقول لا إله إلا الله أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உள்ள கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ரபியு சானி இரண்டாவது வசந்த காலமான இறைநேசர்களுடைய நாட்களிலே மாதத்தினுடைய முதலாவது வாரத்தை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இறைநேசர்களை போன்று உள்ள எல்லா இல்மு ஞானங்களையும் கற்று இபாதத்துகள் செய்து அதிக அதிகமான அல்லாஹ்வுக்கு நெருங்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு நெருங்கி அவனுடைய தக்வாவுக்கும் அவனுடைய பொருத்தத்துக்கும் வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. நம்முடைய இல்மெல்லாம் அவங்களுடைய இல்மை போல் நல்ல இல்ம அபிவிருத்தியான பரக்கத்தான இல்மை தர வேண்டும். இபாதத்துகள்லாம் அவங்க செய்யக்கூடிய இபாதத்துகளை போல் நம்மெல்லாம் இபாதத் செய்ய வேண்டும். திக்கரெல்லாம் அவங்க செய்ய போல் திக்கர்கள் நம்ம எல்லாம் செய்ய வேண்டும். அதுதான் இந்த மகான்மாருடைய ஞாபகார்த்தமாக அந்த நாம் எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய மாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கா. வருஷம் வருஷம் நம்ம தரோன்னு சொன்னால், வருஷம் வருஷம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை ஆய்வு செய்கிறோம்னு சொன்னால் அவங்கள மாதிரி நாமும் முயற்சித்து நம்ம அடைய வேண்டும், அந்த இடத்தை அடைய வேண்டும். அல்லாஹுடைய இடத்தை பிடிச்சாங்களா இல்லையா, அந்த இடத்தை பிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிடிச்ச மகான்களை தான் இமாம் கசாலி இமாம், மிகப்பெரிய உலகத்திலே பிரசித்தி வாய்ந்த மகான். அவங்க ஹிஜ்ரி ஐந்தாவது நூற்றாண்டிலே பிறந்த குராசா என்று சொல்லக்கூடிய ஊரிலே பிறந்து அழகான ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்தாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவங்க எழுதப்பட்ட கித்தாப் ஏராளமான கித்தாபுகள் எழுதினாங்க. அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பெரிய இல்மையில பரக்கத்தை கொடுத்தான். அது மாதிரி அதபான ஒழுக்கமானவங்க, தக்குவாவான அவங்க, இபா செய்யக்கூடியவங்க, திக்ர் செய்யக்கூடியவங்க எல்லாத்துலேயும் பரக்கத்தை அல்லாஹ் தாலா கொடுத்தான். அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எப்படி இந்த அளவுக்கு அவங்க வாழ்ந்தாங்க, இந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஞானத்தையும் இல்மையும் கொடுத்தாங்கன்னு சொல்லி சிந்திச்சோம்னு சொன்னால், அல்லாஹுக்கு நம்ம கட்டுப்பட்டு அதை முயற்சித்தோம்னு சொன்னால் நாமும் அந்த இடத்தை பிடிக்கலாம், நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ சிறப்புகளை வழங்குவான் என்று தான் நம்ம வந்து புரிய முடிகிறது. நம்ம கித்தாபுகள் அவங்க எழுத பெரும்பெரும் கித்தாபு, பெரும்பெரும் கித்தாப் கித்தாப் எத்தனை கித்தாபுகள் எழுதியிருக்கின்றாங்கன்னு சொன்னால் இருநூற்றி இருபத்தி எட்டு கித்தாபுகள் எழுதியிருக்கின்றார்கள். நாமெல்லாம் ஒரு கித்தாப் எழுதியிருக்குமா, ரெண்டு கித்தாப் எழுதியிருக்குமா சிந்தி கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இருநூற்றி இருபத்தி எட்டு கித்தாப் எழுதுல எல்லாம் பெரும் பெரும் கித்தாப், ஒன்றாம் பாகம், ரெண்டாம் பாகம், மூணாம் பாகம், நாலாம் பாகம் சொல்லி ஒரு கித்துப்பு குத்துபு கானாவையே நிரப்பி விடலாம் அவங்களுடைய கித்தாபை.
அந்த அளவுக்கு அவங்களுடைய கித்தாபுகள், எழுதப்பட்ட கித்தாபுகளை மிக பிரபலமான கித்தாப் நம்ம எல்லாம் அறியக்கூடிய இஹ்யா உலூமுத்தீன் சொல்லக்கூடிய ஒன்றாம் பாகம் ரெண்டாம் பாகம் எல்லா மருசா கலையும் எல்லா மருசா ஓதி ஓதி கொடுக்கக்கூடிய அந்த கித்தாபு எல்லா மொழிகளையும் வெளிவந்த அந்த கித்தாபு. அந்த கித்தாபை ஒரு ஒரு ஆய்வு செஞ்சாங்கன்னு சொன்னால் முஸ்லீம் ஆகிவிடுவாங்க. அந்த கித்தாப் படித்தான்னு சொன்னால் தக்குவதாரி ஆகிவிடுவாங்க, உண்மையான மோமின் ஆகிவிடுவாங்க. அந்த அளவுக்கு மிக அற்புதமான கித்தாபு இஹ்யா உலூமுத்தீன். அது எல்லா மொழிகளையும் வந்தது. இங்கிலீஷில், தமிழில், மலையாளத்தில், பிரான்ஸில், எல்லா மொழிகளையும் வந்து விட்டது. இன்ஷால்லா நீங்கள் முடிஞ்சால் அந்த கித்தாப் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிடைக்கும் படித்து பாருங்கள். அவ்வளோ சுவாரஸ்யமான தலைப்புகளில் அவங்க எழுதி அந்த நப்சு சம்மந்தமாக, தக்குவா சம்மந்தமாக, அமல் சம்மந்தமாக, இல்மு சம்மந்தம் எல்லாம் அதில் ஒட்டு மொத்தமான இல்முகளை வைத்து அவ்வளோ பிரமாதமாக அந்த பிரமாதமான கித்தாப். அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா அவங்களுக்கு இவ்வளோ ஏன் இவ்வளோ சிறப்புகள் கிடைச்சது, ஏன் இவ்வளோ அந்தஸ்து அடைஞ்சாங்க அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஹைலைட் ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த திக்ருகளை தினசரியான திக்ருகளை மாற்றமாக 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 செய்வாங்களாம். இபாதத்துகளை செய்வாங்க, திக்ரு செய்வாங்க. அவ்வளோ அவ்வளோ பரக்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு வழங்கினான். இவ்வளோ கித்தாபு எழுதுனாங்க, இவ்வளோ ஞானங்களை அறிந்தாங்க, பெரும் மகானாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வின் பக்கம் அப்படியே நெருங்கி கொண்டாங்க. எந்த அளவுக்கு சொன்னால் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளில் ஒரு ஆயிரம் திக்ருகள் சொல்லுவாங்க. என்ன திக்ரு? வெள்ளிக்கிழமை ஒரு திக்ரு எடுக்கக்கூடிய அந்த திக்ரு யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ்னு சொல்லி வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் தடவை திக்ரு செய்வாங்களாம் விடாம. வெள்ளிக்கிழமை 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 இந்த திக்ரு அவங்களுக்கு எவ்வளோ இந்த திக்ரு மூலமாக எவ்வளோ ஞானம், எவ்வளோ அதபு, எவ்வளோ ஒழுக்கம், எவ்வளோ தக்குவா இதெல்லாம் கிடைப்பதற்கு காரணமே இந்த அவங்க வந்து சொல்லக்கூடிய எழு சொல்லக்கூடிய வாழ்க்கையிலே குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே திக்ரிலே திளைத்திருந்தாங்க. உள்ள உள்ளத்தை நாவினால திக்ரு உள்ளத்தை அப்படி திளைத்திருந்தாங்க. வெள்ளிக்கிழமையான அந்த ஆயிரம் தடவை யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் சொல்லிட்டே இருப்பாங்க. சனிக்கிழமையானா அவங்க என்ன சொல்லுவாங்க? ஆயிரம் தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் ஒன்னை தவிர வேறு நாயன் இல்லை சொல்லக்கூடிய ஒரே ஒரு திக்ரு கலிமா தய்யிபா, அனைத்து நபிமாரும் சொல்லப்பட்ட முக்கியமான திக்ர். அல்லாஹ் ஜஅல்னா ஆஹிர் கலாமனா இந்த மௌத்து கவுல் லா இலாஹ இல்லல்லாஹ். கடைசி நாளில் சக்கராத்துடைய மௌத்து நேரத்தில் இந்த கலிமா சொல்லி யார் மௌத்தாங்களோ அவங்களுக்கு தஹலல் ஜன்னா, சொர்க்கம் நுழைவார். அப்படிப்பட்ட திக்கரை ஆயிரம் தடவை சனிக்கிழமையான எடுத்துக்கொள்வாங்களாமா விடாமல் வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த அஃதல் திக்ரு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை அழகான முறையில் ஒரு திக்ர் சொல்லுவாங்களாமா, ஆயிரம் தடவை. அதுவும் ஆயிரம் தடவை. யா ஹையும் யா கையூம், யா ஹையும் யா கையூம், யா ஹையும் யா கையூம், நித்திய ஜீவன், சக்தி வாய்ந்த நித்திய ஜீவன் அல்லாஹ் ஒருவனே என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த திக்ர் யா ஹையும் யா கையூம் என்று சொல்லக்கூடிய திக்ர் ஆயிரம் தடவை ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கொள்வாங்க மகானவங்க இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. அது மாதிரி திங்கட்கிழமை ஆயிரம் தடவை அழகான ஒரு திக்ரு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், இந்த திக்ரு ஆயிரம் தடவை எடுப்பாங்களாம். ஏராளமான சிறப்புகள் கொண்ட லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அந்த திக்ர் ஏராளமான சிறப்பு, நம்முடைய எல்லா தேவைகளும் கபூலாக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லப்பட்ட அந்த திக்ரு திங்கட்கிழமை எடுப்பாங்க, ஒரு ஆயிரம் தடவை எடுப்பாங்களாமா இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. அது மாதிரி செவ்வாய்க்கிழமையான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயிரம் ஸலவாத், அவங்க தெரிஞ்ச ஸலவாத், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிரம் ஸலவாத்துகளை கசாலி இமாம் அவங்க செவ்வாய்க்கிழமை ஓதக்கூடியவங்களாக இருப்பாங்க. புதன்கிழமை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் என்று ஆயிரம் தடவை சொல்லுவாங்க புதன்கிழமை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் ஆயிரம் தடவை இஸ்திக்ஃபார் எடுப்பாங்க திக்ரு. இன்னும் ஒரே ஒரு நாள் வியாழக்கிழமை இருக்குது. அந்த வியாழக்கிழமை ஆயிரம் தடவை அருமையான, நம்ம சொல்லுவதற்கு லேசானதும் மீசான தராசில கனமான ஒரு திக்ரு இருக்குது, சிறந்த திக்ரு. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹ் அல்லதி பிஹம்தி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூட சொல்லக்கூடிய அருமையான திக்ரு ஒரு ஆயிரம் தடவை எடுப்பாங்களாமா வியாழக்கிழமை. இப்படி வாரம் ஏழு நாளில் ஏழு விதமான திக்ருகளை சொல்லி எடுக்கக்கூடிய கௌசு எடுக்கக்கூடிய கஸ்ஸாலி இமாம் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு சிறப்பான திக்ருகள் மஜ்லிஸுகளை காங்க கான்களை அவங்க செஞ்சு திக்ரு செய்யக்கூடிய மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையே ஒளிமயமான வாழ்க்கையாக ஆகிவிட்டது. அவங்களுடைய வாழ்க்கையே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக மாறிவிட்டது. உயர்வான வாழ்க்கை, இல்மு ஞானம் அதிகமானது. அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கை பரக்கத்தாகி ஏராளமான கித்தாபுகளை என்ன இருநூற்றி இருபத்தெட்டு கித்தாபுகளை எழுதுனாங்க. ஏராளமான ஞானங்களை மக்களுக்கு சொன்னாங்க. அவ்வளோ பெரிய மிக ஞானியாக, மிகப்பெரிய அற்புதமாக அற்புத இல்மி படிக்கக்கூடியவங்களாக, தக்குவாதாரிகளாக, ஈமான்தாரிகளாக உலகத்தில் மிகப்பெரிய விஞ்ஞானத்தை கண்ட விஞ்ஞானத்தை கண்ட எல்லா விதத்திலையும் கித்தாப் எழுதாத தலைப்பே இல்லை, அந்த அளவுக்கு எழுதி மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வாழ்க்கையிலே பர்க்கத்தை அவங்களை கொண்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு பேணுதலான வாழ்க்கை, தக்குவாவான வாழ்க்கை. அவங்களுடைய வாழ்க்கையை திக்ரு சொல்லக்கூடிய வாழ்க்கை, இபாதத் செய்யக்கூடிய வாழ்க்கை, அதான் அருமையான அல்லாஹ் பொருத்தமான வாழ்க்கை அமைந்தனால அவங்களுடைய வாழ்க்கை பூராவுமே வெற்றியான வாழ்க்கை ஆகிவிட்டது. அது மாதிரி நாமும் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அறிந்து புரிந்து வலிமாருடைய மாதமாக இருக்க இருப்பதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வலிமாருடைய தலைப்பில் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஏராளமான சிறப்புகள்லாம் அவங்க செஞ்ச சிறப்படைந்த நல்லா நம்மெல்லாம் அது மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கை தந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே அவங்களோட ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.